ஏ பப்புனு, வலுவே கிடையாது உனக்கு.
ஆ? என்ன பொம்னாட்டி போடுற கம்னாட்டி பொம்னாட்டி பையன் விடுறான் பாரு.
என்ன சாப்பிடுறோம்? ஏய் ஏ பப்புனு, ஏய் சாப்பிட்டே இல்லையா?
யா, நாளை ஃபுல்லா சாப்பிட்டோம்.
சாப்பிட்டு இந்த மாதிரி பொம்னாட்டி கையிலிருந்து தொப்புனு புடின்னு
இல்ல
ஏய் என் பொண்ணு தொடாதடா, எங்க பொண்ணு தொடாத.
அண்ணாரியா டேய், மறுபடியும் கேளு, அடி. சரி, யாரை பார்த்து ஏறிச்சு
பாரு. ஏய் ஏய் பப்பனே, அப்படியே சொல்லணும்னு நினைச்சா கூட கை கழுவி தொடு.
அப்படின்னு சொல்லுப்பா.
ஆமா,
இவன் காசுல போய் மூணா கூட எனக்கு தொட தகுதி இல்லை.
தகுதி கிடையாது. ஏய் ஏய்
காசுல போய் மூணா கூட எனக்கு தொட முடியாது.
எங்க எங்க ஏய் இதுடா பப்பனே,
யாராவது யாரு கேக்குற? யாரு கேக்குற? ஏன்னா உன் ஜாதி கெழு, சண்டை கெழு, பெத்த கெழு, கலந்த கெழு, அங்கால கெழு, பங்கால கெழு, உங்க கெழு, மயில கெழு, மக்கால கெழு, ஏன்னா குடிகள் கூச்சல கேக்குறது. அண்ணா பொங்கவாயா, ஆகாச வெளிவாயா, கவரவ கூக்குவாயா, அரவு கல்மனை கடவாயில காப்பி, உன் வாயில சாண கல் வாக்க, என் மூட்டத்தை மோர்ந்து குடிச்சு பையா, என் சாண சாண குடி பையா, உன் சாண காப்பி, அதுல புரணவாயா. ஓ,
ஏ கடவாய் கடவாய். ஆமா ஆமா,
எப்படி தெரியும்? எப்படி தெரியும் சொல்றது?
நியாயமான
அவன் பங்காளி
ஆனா அங்க ஏய், ஆமா, எங்க பொண்ணுதான்ப்பா.
ஏய், ஏய், உன் புள்ள தானே? உன் பிள்ளைக்கு சப்பாடு பார்க்காத.
ஆமா.
நான் காட்டி வாயிலி சாண்டு, வாயிலி சாண்டு, வாயிலி சாண்டு.
சரி.
நானும் எத்தனை பேரை பொண்ணா சாண்டு நிறைய பேர் பார்த்துக்கிறோம்.
சரி.
உன் பையன் சாண்டு, உன் வாயை சாண்டு, உன் ஆம்பளை சாண்டு.
ஆ. சரி. நல்லதானே உடம்புக்கு?
வாடிங்க.
எங்க அப்பா எனக்கு சாண்டு.
அம்மா வாயிலி சாண்டு.
டேய் டேய் டேய், இப்ப என்ன பண்றாங்க?
இங்க பாரு, இவன் சாண்டு சாண்டு சொன்னாதான் என் சாண்டு புடிச்சு குடி.
ஆ. சரி. இது பாருடா, டேய், அறிவு கெட்டவனே. அறிவு கெட்டவனே. நான் சொல்றேன் கேட்டுக்க.
சொல்லு.
மாலை போட்டுக்கிறா, இன்னைக்கு யாராவது வந்து வச்சு வா.
ராஜா.
மாலை போட்டு.
ஆமா, எங்க குடிக்கிறதுக்கு வாத்தியாருக்கு உள்ளே வந்து
ஏம்மா,
உள்ள ஒழுங்கா பழக்கம் இல்லை தெரியுமா வாத்தியார் பண்றது.
அதெல்லாம் பார்க்கல. இல்ல, இல்ல.
வாத்தியாரா, எத்தனை சேப்பை பார்த்துருப்ப, இப்படி எல்லாம் வச்சு பாருங்க.
ஏம்மா, அதை நீ உட்கார்ந்து உட்கார்ந்து காய் விட்டு வெளியே வந்துட்டாரு.
ஏண்டா?
மச்சான்
ஏய், தொடாத பேசுறா.
ஏன் தொட்டா என்னாச்சு?
மச்சான்
வாயில வச்சா.
ஏய், இங்க பாரு, இது தொட்டா எவ்வளவு 6 மணி.
ஆமா.
அங்க இதுல தொட்டா என்ன ஒரு நெடுஞ்சால தொட்டா.
நாலு கை பத்தாது. ஏப்பா, நாலு கை பத்தாது.
ஏய், ஏய், இல்ல இல்ல, ஏய், நான் போன் பேசுங்க. நான் வேணாம்னு சொல்றேன். போன் பேசுமா?
அப்பா, யாரு
அனங்காட்டுக்கிற முடியாது ஆம்பளைங்க ஊருவாங்க.
எப்படியா?
ஏய், உனக்கு சைஸ் தெரியுதா இல்லையா? லட்சுமி தெரியுது பாத்தியா?
ஏன்னா, இல்லம்மா,
நாலு கை. அதனால ஏனாவது பேசுறாங்க உக்காந்து, ஏனாவது பேசுறாங்க கபடி தான் பானை மூணு.
அம்மா, வாங்க.
ஏனாவது பேசுறாங்க ஏறி வேலை பங்கு போறீங்களா நாட்டுக்கு?
போடு நல்லா இருந்தா எப்பா?
ஏறுமாடா, ஏழுமாடா.
அப்பா, உனக்கு தோல் வேணுமா?
அவனுக்கு காது குத்திக்கிறானா இல்ல தெரியலையே.
காது குத்திட்டாங்க.
குத்திட்டாங்களா? தூக்கிட்டு வா பார்க்கலாம். பாப்பாளா?
தோல். ஆமா, நீ ஆம்பளை பொம்பளையா?
பொட்டை தானே பையா? அப்படி பார்க்கல. ஏய் ஏய்,
அழகி
உன்னை பார்த்தா
எங்களை பார்த்தா
எப்படி
ரெண்டு பேரும் எப்படி படுத்திருக்கா, படுத்திருக்கா.
எப்படி
ஆம்பளை படுத்தா ஒரு பொம்மநாட்டி ஆடுறவன் கீழே
ஐயா,
ஆசைனா ஒரு ஆசை.
விழுந்துக்கிட்டா ஏடா.
அப்படி கேட்டு
தேவடியா பையங்களை கேட்டு
இல்ல பொம்பளை எவ்வளவு அழகா ஆடுறான்.
ஏன் வாத்தியாரே, ஏன் வாத்தியாரே,
ஒரு ஆம்பளை இப்படி கீழே திடீர்னு விழுந்துக்கிறீங்க.
ஏன் வாத்தியாரே, இந்த பாரு இவளை செலவு பண்ணிக்கிறாங்க இந்த ஊருக்காரு 1 லட்சம் ரூபாய் இப்ப ரேடியோவுக்கு.
யாரு இந்த கோயிலுக்காக இந்த ஊர் மக்கள். போட்டுருவாங்க.
ஏ புப்புனே, அது கூட லைட் பாரு, என்ன கலரு?
எவன் எல்லாம் ப்ளூ ப்ளூ கலரு.
ஏய், காங்கிரஸ் கலரு.
ஆ பாரு, அங்க பாரு எவ்வளவு அழகா அதுக்கு தேசிய கொடி கலர் அது.
ஆமா
எவ்வளவு அப்படியே மேல சோப்பு ஆரஞ்சு சென்டர் வெள்ளை கீழே பச்சை எவ்வளவு அழகா ஒரு அளவு புது புதுக்குது.
ஆமா. வெள்ளை பச்சை கரெக்டா போட்டுக்கிறேன்.
அல்லா தவறி போட்டு வந்துக்கிறாங்க,
பாருடா,
போட்டுக்கிறாங்க.
இங்கே போட்டுக்கிறாங்க.
ஏய் லைட் வந்து வெள்ளை கலர்ல வேணாம், நல்லா ப்ளூவா இருக்குது, சாத்தி கலரு.
அந்த மாதிரி கலர் போட்டுக்கிறாங்களா?
ஆமா.
இந்த ரேடியோக்காரன் அறிவுக்கு தான் தேவடாக்காரன் பண்றாரு.
யா
எங்க அப்படி பிரச்சனை?
ஏ ரேடியோக்காரன்.
ரேடியோக்காரன் எல்லா தவறு லைட் போட்டு வந்தான்.
போட்டுக்கிறான்.
இந்த பாப்பா பாவாடைக்குள்ள ஒரு லைட் போட்டுருந்தான்.
பெருமை
ஏன்னா எல்லா தவறும் வெளிச்சமாக்குது இல்ல.
வெளிச்சமாக்குது.
ஓ இங்க வெளிச்சமாக்கல் பார்த்து பார்த்து
அருமை அருமை.
ஏப்பா அதை பார்த்துதான் தெரியும் சொன்னேன்.
என்ன சொல்றே
மனுஷன் இருக்கா, மனுஷன் இருக்கா மாமா மகளே, என் மனசுக்குள்ள இடம் இருக்கா அக்கா மகளே?
மாமா மகளே?
ரெண்டு பேருக்கு நீங்க சொல்லிக்கிட்டீ.
ஏய் வாடி போடின்னு கூப்பிடாத.
பெண்களை பார்த்தால் ஃபர்ஸ்ட் வாடி போட்டு யாரோ வரட்டும் எங்க முன்னாடி வரட்டும் வாதியாராட்டம் கத்துக்கடா. வாமா போமா சொல்லுமா அத்தோட்டு புள்ள. ஏய்
பெண்களை கண்டா ரெண்டு கண்ணை போல பார்க்கணும்.
ஆமா, இப்ப இங்க பாரு, வாத்தியார் பார்த்தாரு அந்த மாதிரி.
ஆமா
உன்னை வந்து என்னன்னாரு, கண்டாரவழி பையான்றாரு.
ஆமா
உங்க அம்மா என்னதான் பாவம் பண்ணாலும் எப்பா ராத்திரி ஃபுல்லா நாரலாம்
இதெல்லாம்
ஏன் நான் கேட்டுக்கிறேன்.
எப்படி?
உங்க அம்மா கண்டாரத்தானே கத்துக்கிறா, அவங்க அண்ணன் தம்பிகளை கத்துனாங்க கண்டாரம் வைப்பாங்க.
அதனால ஏன் நீ கூட்டு போயிருக்க நல்லா இருந்துச்சு.
ஆனா உன்னை பார்த்தால் எப்படி தெரியுமா?
ஏமா ஏ வாயமா ஆமா இவன் சொன்னாலும்
ஓடி போனா சேலத்தினா அது வந்தா வாராண்டி இந்த சுண்ணாம்பு தாண்டி சுண்ணாம்பு தாண்டி இந்த
ஐயோ ஐயோ போச்சு, ஐயோ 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 ஐயோ
ஏண்டா பையா
காக்கூதி இதை பிடிச்சி தூக்குறா.
தூக்குறா எப்பா நெஞ்சு மேல காலை
தேவடியா பையன் எதை பிடிச்சி தூக்குறா? கையை கூட காலை பிடிச்சி. ஓ காலையில் வாயை நம்ம ஊருக்கு.
அவ்வளவு கோவக்காரனா நீ?
காசு காசு வந்துச்சா?
ஏய் காசு எப்பா சில்லறை ஆயிடுச்சுடாப்பா. சில்லறை ஆயிடுச்சுடா.
ஏது அவங்காசி பொருள்காசி.
ஐயா சோழ கொள்ளே ஓரத்திலே ரெண்டு ஜோடி பூரா நின்னுவிட்டே. இந்த ஜோடி பூரா கலந்துதானே கலந்துதையா.
நல்லா கீழே ஊனி நம்மள
நல்லா ஆடிட்டு தான் அடிக்கிறான்.
இல்ல அடிச்சிட்டாங்க. போஸ்ட் பண்றது மட்டும் தான் இருக்குது.
அடிக்கிறது அதான் தாள் தகுந்த மாதிரி ஆடணும் இல்ல.
நான் முன்னே சொன்னேன்,
கைய
எங்க குடுப்பாக்கு தான் குடிச்சு கொடுத்தான்.
ஓயாந்து குருப்பாக்க போய் புடி.
எங்க அம்மா எல்லாம் புடிச்சு பார்த்து தான் வந்து எங்க அக்காவுக்கு நிறைய புடிச்சிட்டோம்.
உக்காந்து.
அப்படி இருந்தாலும் நாடகம் என்பது நகைச்சுவை.
ஆமா, கண்டிப்பா. ஆமா,
சிறிதளவு நகைச்சுவை இருந்தால் மட்டுமே.
எல்லாரும் மூணு ஒரு எனக்கு ஒரு வாட்டி விடுங்க.
ஏன் போன
ஆமா ஆமா
ஆமாங்க ஆமாங்க குழு செயலாளர்.
அவ தேவினே கிடக்குற பாரு. எத்த நேரம் உள்ளாக்க மாட்டேங்கிறா.
அவங்க என்ன பண்றது, படையெடுத்து ஆடு ஒண்ணாந்து.
அப்படி திருச்சபை முன்னால் அடியார் தோற்றம்.
ஆமா ஆமா,
நாங்கள் யார், எங்களுடைய பெயர் என்ன, அதை சொல்லலாமா?
சொல்லுமா.
அந்த மாதிரி இதெல்லாம் ஃபர்ஸ்ட் கேட்டு தொலைடா.
ஐயா மாந்தூலர் போல்வாதானே மங்கையே அருமே.
அருண போய் வாரானே மங்கையர்
ஒண்ணு கூட வர்றதுக்கு நேரம் இல்ல. என்ன பண்றது? தப்பா கட்டிக்கலாங்க.
கவர் கடிக்கிற பையன் ஹாஸ்பிட்டல் போடுறாங்க பாரு, அந்த மாதிரி போட்டாங்க.
என்னால் சண்டை போயிட்டு அது பாட்டுக்கு தப்பிக்குது.
காலையில ஊத்திக்கலாம்.
அவ்வளவுதான்.
இருந்தாலும் எங்களுடைய பெயர் என்ன தெரியுமா?
சொல்லுமா. என்னம்மா?
என்னுடைய பேரோ வைஷ்ணவி.
ஓ, நதி.
வைஷ்ணவி.
என்னுடைய பெயரோ இந்திராணி.
ஆ, வைஷ்ணவியா?
வைஷ்ணவி.
உன் பேர் இந்திராணியா?
ஆமா, என் பேர் எவ்வளவு நல்லா கவனிப்பார் அவர்.
ஆனா இவன் என்ன வக்கிதான் எனக்கு தான்.
ஏய்
சாமி கண்ணை குத்திரா.
ஆ, இது
ஏய், இந்திரா.
எங்காலி அம்மா கண்ணை குத்திரா.
டாடி.
நான் டாடி.
நைனா.
டாடி, டாடி, டாடி.
என் பேர் நீ சொல்லுப்பா, வைஷ்ணவின்னு சொல்லி கேட்டுக்கோ.
சொல்லு.
ஆஹா, நான் சொல்றேன்.
சொல்லவே சொல்ல மாட்டியா?
ஆஹா.
இல்ல, அப்படி கொடுக்க முடியா?
எங்க பொண்ணு பேரு, ஏய், எங்க பொண்ணு பேரு வயசு.
ஏய்.
அந்த விட்டுட்டு மீதி விட்டுட்டு சொல்லிடுறேன் நான்.
ஓ, வைஷ்ணவி.
வயசு.
நான் வயசுல வைஷ்ணவி.
ஏய்,
அப்படியே ஞாபகம் இல்லையப்பா.
அதே. அவன்கிட்ட பேசாம நீ ஏன்டா பேசுற அவன்கிட்ட?
ஒழுக்கமா இருந்தா அந்த மாதிரி சொல்ல மாட்டாங்க.
ஆமா, நானால கழுத்து போட
நீ ஒழுக்கம் தப்பி நடக்கிறனால தான் உங்க கண்ட கண்ட காலத்துல காரி
நான் கழுத்து போட்டு ஊர் மாதிரி தான் யாரும் உங்க
யாரு யாரு ஏன் பையன் எங்களை கழுத்து போட்டு வராம தெரியலப்பா. எங்கடா இவன் கழுத்து போட்டு திரும்புது?
சேருமா.
ஏடா, உன் தூக்கி போய் துளக்கு போட போட, உன் வாரி போய் வனாதி போட போட, உன் பாடாளியா, உன் பத்திரம் கிளியா, உன் நாலாவது மாதம் தூக்க, உன் மஞ்சா துணி திறந்த.
ஏய், இரு. இரு, ஏய். ஐயோ, ஐயோ.
சேருமா. சேருமா. உங்ககிட்ட பேசவே பேசாத. உங்ககிட்ட சேராத நான்.
இல்ல, ஏமா நான் போய் நான் புடவை என்ன கலந்து நீனு சொல்லுமா?
சாமிடா.
யாரு சிரிக்கிறாங்க உக்காந்து? இப்ப என்னை அவளை கேட்டா அப்பெல்லாம் என்ன வாய் திறந்து பேசல, சிரிக்கிறா நானும் பேசலாம் மாட்டேன்.
ஏமா, வாயம்மா தான்.